மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை. உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை.
பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும்.
திமுகவிற்கு இதுதான் கடைசி தேதி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நாள் குளிச்சுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி நிறைய விதமான விமர்சனங்கள் அப்படிங்கிறது குவிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதுல விஜயனுடைய பேச்சுக்கு அப்புறமா திமுகவினுடைய மூச்சே போயிருச்சு போல, அதிரிட்டு இருக்கு அது அறிவாலயம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பில்டப்பா இருக்கு. இது உண்மையாவே வர்த்தா இல்லையா அப்படிங்கறத பத்தி டீட்டெயில்டா இன் டெப்தா பேசுவோம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. விடிய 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 திமுகவினுடைய ஒப்பாரி சத்தம் எல்லா இடத்துலயுமே பாக்குறது பேசுறது விஜய் பத்தி தான். ரொம்ப நாளா நடுவுல விஜய் அவர்களை பத்தி பெரிய அளவுல டாக், அதாவது கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த பேச்சுகள். ஆனாலும் மக்கள் அவரை விடலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். அண்ட் கரூர்ல மக்கள் எல்லாரையுமே போயிட்டு மீட் பண்ணணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணி முடியாத பட்சத்துல மகாபலிபுரம் எல்லாரையும் வர வச்சு அழைச்சி வச்சு பேசினாரு. அதுக்கப்புறம் வந்த ஊடகங்களை நம்ம பார்த்த விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணும் அவ்வளவு துரிதமா இருந்துச்சு, அவ்வளவு அளவுக்கு ட்ரெண்டிங்காகவும் போச்சு. விஜய் அழுதாரு, எங்களை கட்டிப்பிடிச்சு மன்னிப்பு கேட்டாரு, எங்க காலில் விழுந்து அழுதாரு அப்படின்னு சொல்லிட்டு சிறியவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் காலையும் விழுந்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் பவர்ஃபுல்லான ஒரு மீனிங்கை கொடுத்துச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் பொதுக்குழு மீட்டிங், அதுவும் அவசரமா ஒண்ணு ஒரு மீட்டிங் ஒண்ணு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் திடுதிப்புன்னு திரும்பவும் ஏன் மகாபலிபுரத்தை பிளான் பண்ணாங்க? ஸ்ட்ரெயிட்டா பரப்புரையை ஸ்டார்ட் பண்ணலாம்ல, இது வரைக்கும் அஞ்சு டிஸ்ட்ரிக்டா என்னமோ தான் கவர் பண்ணியிருக்காங்க, மீதி இருக்கிற எத்தனையோ தொகுதிகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் கம்ப்ளீட் பண்ணணும். எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, தேர்தல் வேலை இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு இப்ப என்ன மீட்டிங் அப்படின்னு நிறைய பேர் வாடகை வாய் வச்சு புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஆன்சர் பாத்துருவோமா? நாற்பது நாளைக்கு அப்புறமா, கிட்டத்தட்ட அந்த ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலியெல்லாம் அழைச்சு பேசினதுக்கு அப்புறமா அவர் அப்பவே கொஞ்சம் கொஞ்சம் அறிக்கையை வெளில விட ஆரம்பிச்சுட்டாரு. அண்ட் ஆப்வியஸா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அங்க வந்து அறிக்கையில ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, எனக்கு எப்போ வந்து நீதிமன்றத்துல இருந்து அப்ரூவல் அப்படிங்கிறது வருதோ வந்ததுக்கு அப்புறம் உடனுக்குடன் நாங்க மக்களை சந்திக்க வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஹிண்ட் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுக்கு மீனிங் இதுதான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த சினாரியோல உயர்நீதிமன்றம் ஒரு ஆர்டர் ஒண்ணு நீங்க கொடுக்கணும். இப்ப எப்படி உங்களுடைய குழு வந்து எப்படி நடக்கும், ஒரு கூட்ட நெரிசல் இல்லாம அதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும், ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல இருந்து கேக்குறாங்க. பட் ஸ்டில் இந்த கட்சி தரப்புல ஒண்ணு கொடுக்கணும், அந்த கட்சி தரப்புல இது வந்து ஆளும் கட்சியா அரசாங்கம் சார்பில் இதெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கணும். லைக் வந்து தண்ணியோ இல்ல எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு போலீஸோ இல்ல இதை பொறுத்து நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சைட்ல இருந்து கொடுக்கணும். தமிழக வெற்றி கழகம் அவங்க பக்கத்துல இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க, தண்ணி கொடுக்கறதாகட்டும், இல்ல வரவங்களுக்கு ஃபுட்டோ இல்ல ஜூஸோ எக்ஸாம்பிளுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அமைச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்க பண்றோம். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், இந்த மாதிரி இவங்க கொடுக்கணும். ஸோ ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பண்ணணும். ஆனா இவ்வளோ நாட்கள் ஆகியும் இன்னும் அவங்க சப்மிட் பண்ணவே இல்லையா? மங்கன்னு குட்டி எப்பதான் கொடுக்க போறீங்க? அரசாங்கமா சப்மிட் பண்ணணும்ல, இன்னும் எவ்வளவு நாள் இழுத்துட்டு இருப்பீங்க? உடனடியா நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சார்பில் கேட்ட உடனே உயர் நீதிமன்றம் கேட்டதுக்கு அப்புறமா திடுதிப்புன்னு இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடக்குது. இது கூடுதல் விவரம். பட் அந்த விஷயத்துக்கே திரும்ப போயிடுறேன், பேக் டு ஃபார்ம். இப்போ இது வந்து இந்த மாதிரி நிறைய சினாரியோஸ் இது ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி அவங்க கேட்ட நீதிமன்றத்துல கேட்ட நிறைய விஷயங்கள் நிலுவையில தான் இருக்குது, இன்னும் முடிவுக்கு வரல. அப்போ இவங்க எப்ப கொடுத்து அதை போய் அவங்க ஆலோசனை பண்ணி ரொம்ப டேஸ் ஆயிடும். ஒரு ஒரு நாளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கம்மியான டைம் தான் இருக்கு, கரெக்டா? ஸோ இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ நம்மளால போயிட்டு மக்களை மீட் பண்ண முடியாது. பட் நம்ம யாரு என்ன அப்படிங்கிற நம்மளுடைய மனநிலையை புரிய வச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறத அவர் யோசிச்சுதான் இந்த ஒரு மீட்டிங், அவசரமான ஒரு மீட்டிங், சிறப்பு பொதுக்குழு மீட்டிங் அப்படிங்கறது மகாபலிபுரத்துல நடத்திருக்கிறாரு. முக்கியமான பல ஆட்கள், நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அவர் பேசின அந்த பதினைந்து நிமிடமும் கிழி கிழி கிடுன்னு கிழிச்சது திமுகவை மட்டும்தான் என்றது மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை தான் கிழிச்சாரு அப்படிங்கிறதையும் தெளிவுபட உறுதி செய்கிறேன். திரும்பவும் சொல்றேன், பிரச்சாரத்துக்கு டைம் ஆகும். அண்ட் இது வரைக்கும் வெயிட் பண்ணது போதும், இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு முயற்சியை அவர் செய்ததா அவங்க தரப்பு சொல்லுது. அடுத்ததா அவரு அங்க வந்து ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. லைக் வந்து கருணாநிதி அவர்களை அரெஸ்ட் பண்ண வரும்போது ஸ்டாலின் அங்கிருந்து ஓடி போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, என்னது ஓடிட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது, யார் சொன்னது, அதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி திமுக இதுக்கு இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ விவாதம் என்ன நடந்துட்டு இருக்கு சார், கரூர் இஷ்யூல இதெல்லாம் நீங்க பண்ணீங்க, நாங்க வந்து இப்படி இருக்கோம், நீங்க எங்க மேல அவதூறான பழிகள்லாம் போடலாம்னு ட்ரை பண்ணீங்க, அதுவும் சட்டசபையில உட்கார்ந்து நீங்க எங்களுடைய விஷயத்த நாக்குல கொஞ்சம் கூட நரம்பு இல்லாம பேசியிருக்கிறீங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்விகளையும் உச்ச நீதிமன்றத்துல என்னென்ன கேள்விகளை வந்துட்டு அரசாங்கத்தை நோக்கி கேட்டாங்களோ எல்லாத்தையுமே லைன் அப் பண்ணி ஒரு பேப்பரா கொண்டு வந்து அங்க படிக்கிறாரு. ஸோ இது எல்லாமே சாட்டுறது இவங்களதான், இதுக்கு எதுக்குமே பதில் இல்லை. கருணாநிதி அவர்களை அரெஸ்ட் அப்ப நீங்க ஓடிட்டீங்கன்னு சொன்ன விஷயம் இப்ப ட்ரெண்ட். ஐயோ அதெல்லாம் கிடையாது, அவர் அப்ப அங்கதான் இருந்தாரு, ஒரு அவசர வேலையா முன்னாடியே போயிட்டாரு, இது எதுவுமே அவருக்கு தெரியாதுங்கிற மாதிரி நிறைய விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. சரி, நம்ம இவரை பார்த்தோம் அப்படின்னா விஜய் மேல எவ்வளவு அவதூறு வந்தாலும் அவர் பேசல, அமைதியா மட்டும்தான் இருந்தாரு. அவர் மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா ஈவன் என்ன விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல நிர்வாகிகள் ஆரம்பிச்சு ஒருத்தவங்க கூட வாய் திறக்கலாங்க, அவ்வளவு அளவுக்கு ரொம்ப பேஷண்டா இருந்தாங்க. அண்ட் இப்போ பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நபர்களும் சந்தோஷத்தோட பதிவுகள் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. கூடுதலா ஆதவ் அர்ஜுனா தெறிக்க விட்டீங்க, உரிச்சு பெசஞ்சு அப்படியே குழப்பி அடிச்சிட்டீங்க செம்ம அப்படின்னு சொல்லி பாராட்டுகள் எல்லாமே அவர் வாங்கி போயிட்டு இருக்காரு. செம்ம ஸ்கோர் பண்ணியிருக்காரு. எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை கலாய்ச்சது, செந்தில் பாலாஜியை சொன்னது, அவர் மேலதான் சந்தேகம் அப்படின்னு உறுதி செய்தது முதலமைச்சர் அவர்களை, அடுத்தது நக்கீரன் கோபால் அவர்கள்லாம் வச்சு செஞ்சு விட்டாரு. இப்ப தைரியம் தான் வந்து கை வயடா பாக்கலாங்கிற அளவுக்கு பேசி விட்டாரு. சோ எல்லாருமே வாயவே திறக்க முடியாது, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா இதுக்கு நிறைய பேர் அவர் வந்து வேணும்னு அவதூறா பேசுறாரு, அவதூறா தமிழக அரசாங்கம் மேல பரப்ப பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில சில கட்சிகள் அப்படிங்கிறவங்களும் வந்து சிபாரிசு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு நடந்திருக்கும் போது விஜய் அவர்கள் மேல ஒரு குட்டி விமர்சனமா எல்லாரும் வைக்கிறது என்னன்னா, இந்த நேரத்துல எந்த நேரத்துல அந்த ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில அந்த சூழ்நிலை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போயிருந்த தலைமை கூட இருக்கிற நபர்களை தாண்டி ரொம்ப அடிமட்டத்துல எனக்கு பிடிக்கும்பா டிவிகே, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணும்ப்பான்ற ஒரு நம்பிக்கையில ஒரு மனசுல இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துல யாருமே இல்லாத சூழ்நிலையில எல்லாரும் டோட்டல் கார்னரா தமிழக வெற்றி கழகத்தை மண் மட்டுமே செய்யக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடியார் அப்படிங்கிற ஒரு நபரால அங்க கருத்துக்கள் அப்படிங்கிறது மாற்றப்படப்பட்டுச்சு. அடுத்து வந்து நம்ம செந்தில் பாலாஜி I think அவர் என்ன பண்ணாரு, ஒரு ஆம்புலன்ஸ்ல அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பாக்குற மாதிரி பணமெல்லாம் கீழே நசுங்கி அவங்க வந்து கூட்ட நெரிசல சாவற மாதிரி அவர் இன்னும் ஆம்புலன்ஸ் விட்டு ஏத்துற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒன்னு சீன் ஒன்னு கிரியேட் பண்ணியிருந்தாப்புல. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜயபாஸ்கர் நம்ம அதிமுகவை சார்ந்தவர், அவர் என்ன பண்றாரு, அவரும் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டான ஒரு பேச்சு பேசுறாரு. இது என்ன ஆகுது அப்படின்னா அங்க அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஒரு நெரேட்டிவ் அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றப்படுது. ஸோ இந்த சினாரியோ அடுத்து இப்போ இப்போ எப்படியாச்சும் உங்க கூட்டணிக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல இவங்க யாருமே அவரை விட்டு கொடுக்காமவே தான் ஒரு ஹோப்போட வச்சிருந்தாங்க. அன்றைக்கு சீமான் அவர்களும் கொஞ்சம் அவருடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படின்னு சொன்னவரும் உடனே ஒரு ரெண்டு மூணு நாள்ல வேற மாதிரி மாறி போயிட்டாரு. அதை நம்மளும் பார்த்தோம், கண் கூட பார்த்தோம். பட் இந்த நபர்கள்லாம் ஒரு ஒரு குற்றச்சாட்டுகள் வரும்போதும் அவங்க கூட இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அகெயின் திரும்ப வந்து இவர் கூட வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் ஆகட்டும், நயினா ஸ்ரீ நயினார் நாகேந்திரன் அவர்கள், வானதி, இவங்க எல்லாரும் ஒரு அதீத நம்பிக்கையில இருந்தாங்க. ஓகே, இவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும், அவர் கூட்டணியில வர சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதி நவீன ஒரு அதிக பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்தாங்க. பட் ஆல்மோஸ்ட் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் மட்டும்தான் போட்டி அப்படிங்கறத திரும்பவும் அவர் உறுதி செய்துட்டாரு. அண்ட் திரும்பவும் யூடியூப்ல அப்படின்னு சொல்லி இந்த சிங்கிள் ஜேர்னலிஸ்டா இப்ப நம்ம மாதிரி நம்ம மாதிரி கருத்து சுதந்திரமா பேசுறோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள்ல இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், மாரிதாஸ் அவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஆஹ் ஃபெலிக்ஸ் அவர்கள் அவங்களும் கைதானாங்க அப்படிங்கிறது தெரியும். அடுத்து வரதராஜன் அவர் அவ்வளோ ஒரு வயசான கொஞ்சம் வயது அதிகமான நபர் தான், அவர் கூட்டிட்டு போய் ஜெயில ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வரைக்கும் வச்சுட்டு இதை பத்தி கரூர் இஷ்யூவால அட்ரஸ் பண்ணப்பட்ட நபர்கள் இவங்க எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்துக்காக ஃபேவரிசமா பேசுனதுனால ஜெயிலுக்கு போயிட்டு அப்படி வந்துட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இவங்க எல்லாருக்கும் இவர் ஒரு நன்றிங்கிறத அந்த மேடையில ஹெல்ப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா இது உண்மையாவே அவர் சொல்லியிருந்தாருன்னா அது எப்படி போயிருக்கும்னு தெரியுமா? அப்போ இவங்களுக்கு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இவங்க என்ன பேசினாலும் அவர் வந்து ஸ்டேஜ்லயே நன்றி சொல்றாரு அப்படின்னா இவங்களுக்கும் அவங்களுக்கு கனெக்ஷனு, நம்ம மாரிதாஸ்லாம் வந்து சும்மா அவரை வந்து அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் முழுசா கொடி பிடிச்சிட்டு இருக்காரு, கொடி கொடை பிடிக்கிறாரு எப்படி எப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசுவாங்க. அடுத்து வரதராஜன் ஐயாவையும் அப்படிதான் பேசுவாங்க. அடுத்து ஒரு ஒரு நபர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க கூட சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டா போதும், அப்படியே கப்பச்சுக்குன்னு புடிச்சுக்கிட்டு பேசுவாங்க. என்னத்துக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேபி அமைதியா இருந்திருக்கலாம். ஆனா அந்த சமயத்துல அவர்களுக்காக எப்பவுமே நான் கூட நிப்பேன் அப்படின்னு சொல்லி நின்னதுல தமிழக வெற்றி கழகம் பெரும் அளவு பங்கு இருக்கு அப்படிங்கறத வரதராஜன் அவர்களும் சொல்லியிருந்தாரு. எனக்கு எந்த அளவுக்கு அவங்க ஆதரவா நின்னாங்க, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் என் கூட எப்படி துணையா இருந்தாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாரு. சோ இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு இந்த விஷயத்துல இதையும் அட்ரஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கருத்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து நன்றி ஒண்ணு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவங்களுக்கு ஒரு ஹாப்பியா இருந்திருக்குமே அப்படின்னு. பட் அது கிடையாது. அது வந்து நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். பட் ஆனா அந்த சுச்சுவேஷன்ல அவர் அப்படி அட்ரஸ் பண்ணாருன்னா அது அவங்களுக்கே ஒரு வினையாவும் மாறலாம். நாளைக்கு அவங்க ஏதாச்சும் நியாயமா இதுப்பா அப்படின்னு பேசினாலும் அன்னைக்கு அவர் நன்றி சொன்னார்ல, அந்த விசுவாசத்தை இவன் இன்னைக்கு காமிக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் கூட கூசாம பேசிட்டு இருப்பாங்க. சோ இது ஒரு பக்கம். அடுத்து நான் நாள் குறிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன்ல, நான் இல்ல விஜய் சொன்னார்ல, அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் கடைசி அவங்களுக்கு அப்படிங்கிறாரு. என்ன லாஸ்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரும். அந்த நேரத்துல மக்கள் முடிவுக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பேப்பரை பிரிண்ட் பண்ணி அறிக்கையா வெளியிடுவீங்க. அதை இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்றாரு. சோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கதை முடிஞ்சு காலி நீங்க அப்படின்னு சொல்றதான் அவர் சொல்லாம ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாப்ல. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒருமையில அப்படி பேசினார், ஒருமையில இப்படி பேசினார், திமுக அப்படி தாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக உறுப்பினர் ஊபிஸ் எல்லாரும் கொதிச்ச வண்ணம் இருக்கிறாங்களாம். அண்ட் இவர் கொடுத்த ஃபயர் எப்படி இருந்துச்சு, எவ்வளவு அளவுக்கு ஷாக்கிங்கா இருந்தது, விஜய் அவர்கள் மாசா திரும்பவும் வெளில வந்தது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நிறைய விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நிர்வாகிகள்ல இருந்து ஆரம்பிச்சு அவரோட ரசிகர்களா தொண்டர்களா எல்லாருக்கும் பெரிய சந்தோஷத்துல எப்படிலாம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.